பாஜகவில் இணைய போறாங்க, ஒரு பெரிய விக்கெட்டை நாங்க தூக்க போறோம் அப்படின்னு அண்ணாமலை ஒரு மூணு நாளா சொல்லிட்டு இருந்தாப்ல. அதையும் நம்பி பத்திரிகையாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய சமூக ஊடகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லோருமே அந்த செய்தியை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுல ஒரு படம் எனக்கு நல்லா ஞாபகத்துக்கு வருது. கால் மேல கால் போட்டு ராஜா பகவத் மாதிரி ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாப்புல, அதை போட்டு மாலை ஐந்து மணிக்கு தெரியும் அப்படின்னு ஒரு போஸ்ட் ஒன்று நேற்று வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. அப்படி அஞ்சு மணி ஆகும், அண்ணாமலை அப்படி அஞ்சு மணிக்கு என்னத்தை தான் சஸ்பென்ஸ் வச்சிருக்கிறாரு அப்படின்னு காத்திருந்த பாஜகவினர் உட்பட பத்திரிகையாளர் உட்பட எங்களுக்கும் சேர்த்து பெரிய ஏமாற்றத்தை அண்ணாமலை கொடுத்திருக்கிறாரு. எதனால அந்த ஏமாற்றம் வந்துச்சு, யார் அந்த பெரிய விக்கெட்டு அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்க போறோம். அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். பாஜகவில் இணைவதற்கு தமிழ்நாட்டில் எவனுக்கு தெம்பும் திராணியும் இருக்கு, எவனுக்கு தில்லு இருக்கு அப்படின்னு நாங்களும் பார்க்கலான் இருந்தோம். அண்ணாமலை வேற சொன்னார், பெரிய விக்கெட்டு, நல்லா பல்கா வருவாப்ல, பல்கா தூக்க போறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் செய்தியாளர்கள் மத்தியில வந்து ஒரு பரபரப்பா செய்தி பேசப்பட்டுச்சு. பாஜகவினுடைய தொண்டர்களும் அப்படி பெரிய விக்கெட் யாரா இருக்கும், ஒருவேளை அதிமுகவில இருந்து யாரோ உள்ள வர போறாங்களோ, ஒருவேளை காங்கிரஸ் கட்சியிலிருந்து யாராவது உள்ள வர போறாங்களோ அப்படின்னு அவங்களும் எதிர்பார்ப்புல இருந்தாங்க. உண்மையாலுமே இவங்க போட்ட ஸ்கெட்சு, தூக்க வேண்டிய விக்கெட்டு அப்படின்னு போட்டது மூணு பேருக்கு. அதுல ஒண்ணு ஊட்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு ரமேஷ் அவர்கள். அவர் வந்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். அவரு இந்த கட்சியில இணைய போறாரு, அதாவது பாரதிய ஜனதா கட்சியில போய் இணைய போறாரு. modi யினுடைய செயல்பாடுகளை பார்த்து, பத்தாண்டு கால modi யினுடைய ஆட்சியை பார்த்து, modi கிழிக்கிற கிளியை பார்த்து, அவர் கிழிச்ச கிளிக்கெல்லாம் பஞ்சர் போடுற வேலையை அண்ணாமலை பார்த்து அப்படி இந்த கட்சிக்குள்ள வரப்போறாரு அப்படின்னு ஒரு செய்தி பரவலா பேசப்பட்டுச்சு. ஆனா கடைசி நேரத்துல ரமேஷ் அவர்களுக்கு முக்கியமான அழைப்புகள் வந்ததுனால அண்ணாமலைலாம் ஒரு ஆளு, இவர் தலைமையில போய் நம்ம இணையணுமா அப்படின்னு கோச்சுக்கிட்டு ரமேஷ் அவர்கள் போகல. அதே போல கோயம்புத்தூரினுடைய புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்தவர் இந்த கட்சியில போய் இணையலாம், அதிமுக இருந்தவர் இந்த கட்சியில பாஜக போய் இணையலாம். ஏன்னா அதிமுக அப்படிங்கிறது வந்து ஒரு பார்சியல் பாஜக கட்சி. அப்படிப்பட்ட கட்சியில போய் நம்ம இருந்துகிட்டு பாஜகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு, ஒரு பக்கம் edappadi க்கு முட்டு கொடுத்துக்கிட்டு, ஒரு பக்கம் அங்க வந்து edappadi பழனிசாமியை அவதூறு வார்த்தைகளால ஆபாச வார்த்தைகளால நிறைய பேர் விமர்சனங்கிற பேர்ல கொட்டிக்கிட்டு இருக்கிறான். அது இல்லாம இந்த ராஜுன்னு ஒருத்தர் வேற சம்பந்தம் இல்லாம ஒன்னு பேசி விட்டு போயிட்டாரு. இப்படிப்பட்ட ஒரு கேவலங்கட்ட கட்சியில இருக்கிறதுக்கு, அதிமுக இருக்கிறதுக்கு கேவலங்கட்ட கட்சி பாஜக. ஏன்னா அங்கேதான் துப்புனாலும் தொடச்சுக்குவாங்க, எவ்வளவுதான் சாணியில முக்கிய அடிச்சாலும் அவங்க அதை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க. எவ்வளவு அவமானப்பட்டாலும் கேவலப்பட்டாலும் அசிங்கப்பட்டாலும் பாஜகவில் இருக்கவனுக்கு சூடு சொரணை இருக்காது. அதனால அங்கேயே போயிருவோம் அப்படின்னு கோவையினுடைய வடக்கு மாவட்ட செயலாளராக அதிமுகவில் இருந்தவர் போகலான்னு இருந்திருக்கிறாரு. போயிருக்கிறாரு, எங்க ஸ்பாட்டுக்கு போயிருக்கிறாரு. ஆனா போனதுக்கான காரணம் என்னவா அவர் சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி காங்கிரஸ் எம்எல்ஏ உட்பட அதிமுக இருக்கவங்க நிறைய பேர் இதுல இணைய போறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு, அதை பார்க்கறதுக்காக நான் வந்தேன் அப்படின்னு அவரும் வாசல் வரைக்கும் வந்துட்டு யூட்டோனை போட்டு கிளம்பிட்டாப்ல. இப்ப அண்ணாமலை தலைமையில வேற யாரு பெரிய கையு, யாரோ ஒருத்தர் முக்கியமான பிரமுகர் ஒருத்தர் அதிமுகவில் முன்னாள் அமைச்சராக இருந்தவர் அதிமுக ஆட்சி காலத்துல அவர் வந்து இணைய போறாரு, யாருன்னு சொல்ல வேண்டியதில்லை, எஸ்பி வேலுமணி அவர்கள் இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு செய்தி பரவலா பேசப்பட்டுச்சு. ஆனா உண்மை என்னன்னா எஸ்பி வேலுமணிக்கு இது தெரியுமா? அண்ணாமலை தலைமையில போய் பாஜகவில் தன்னை இணைக்க போறாரு அப்படிங்கிற செய்தி எஸ்பி வேலுமணிக்கு தெரியுமாங்கிறது தெரியல. அப்படி வந்து அந்த எஸ்பி வேலுமணியும் வரல. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம விழிப்பிதுங்கி போய் காத்துக்கிட்டு இருந்த அண்ணாமலைக்கு ஒரு பேர் அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அவங்க நினைச்ச ஒரு பல்கான விக்கெட்டு, அவங்க நினைச்ச ஒரு பல்கான ஆளு, சமீபத்துல நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போன அண்ணன் ராஜா அம்மையப்பன், ஆளு கொஞ்சம் பல்கா தான் இருப்பாப்ல, கொஞ்சம் நல்ல பெரிய உருவமா இருப்பாப்ல, அவரு போய் உட்கார்ந்து இருக்கிறாரு பாஜகவுல அண்ணாமலை தலைமையில இணையலாம் அப்படின்னு கோயம்புத்தூர்ல அவரு போய் உட்கார்ந்து இருக்காரு. அண்ணாமலைக்கு போன் போகுது, ஐயா நீங்க நினைச்ச பல்கான ஆளு நல்ல வெயிட்டா இருக்கிறாப்ல வந்திருக்கிறாப்ல ஒருத்தர் சிக்கிட்டாப்ல, வாங்க வச்சு சின்ன பண்ண மாக்கிடுவோம் அப்படின்னு அண்ணாமலைக்கு கூப்பிட்டுருக்காங்க. அண்ணாமலை அவர் பேர் என்னன்னு கேட்டிருக்காரு. பேரு தெரியலங்கய்யா, பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்காரு, எப்போதும் விபூதி அடிச்சுட்டு வருவாரு, இந்த தடவை வந்து குங்குமத்தை நல்லா பட்டையா போட்டு வந்திருக்கிறாப்ல, சேலத்துல இருந்து கிளம்பி வந்திருக்கிறாப்ல அப்படின்ற செய்தியை அண்ணாமலைக்கு கடத்தி இருக்கிறாங்க. அண்ணாமலை உடனே அப்படி யாரும் நான் வந்து முக்கியமான ஆள் யாரையும் நான் சொல்லலையே கட்சியில இணைக்கிறேன்னு, அவரை போயிட்டு இன்னொரு நாளைக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டாரு. அந்த இடத்துக்கு அந்த இணைப்பு நிகழ்ச்சி ஐந்து மணிக்கு சொன்ன அந்த இதுக்கு வந்து அண்ணாமலை போகல. கிட்டத்தட்ட ஐந்து மணில இருந்து எட்டு மணி வரை காத்திருந்த அண்ணன் ராஜா அழகப்ப அம்மையப்பனுக்கு கடைசியில வந்து ஏமாற்றம் தான் மிச்சம். அண்ணன் வந்து இணைய முடியல. பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு. அந்த பத்திரிகையாளரை சந்த காட்சிகள், அந்த சந்திச்ச காட்சிகள் இருக்குல்ல, அதை ஒரு நிமிஷம் பாத்துக்கங்க.
கட்சியில நான் இணையிற விஷயம் அப்புறம் நான் ஒரு டிமாண்ட் அவங்களுக்கு வச்சிருக்கேன். இலங்கை இலங்கை தமிழர்களுக்கு ஒரு குடியுரிமை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கேன். அதுக்காக நான் வந்து பிரதமர் நேரில் செஞ்சு கேட்கணும்னு கேட்டிருக்கேன். அதுக்குண்டான வாய்ப்பு அவங்க ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது எங்க எந்த இடத்துல சந்திக்கிறதுன்னு தெரியல. நாற்பத்தஞ்சு வருஷம் அவங்க இங்க வந்து இந்த முகாமில் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குடியுரிமை வழங்கணும். அதை பத்தி கேட்கறதுக்கு நான் வந்திருக்கேன். கோரிக்கை பிரதமரை சந்தித்து கேட்கணும்.
இவர் தான் பல்கான ஆளு, இவர் கூட ரெண்டு பேரும் போயிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா உட்காந்துட்டா சேர்ல உட்காந்துட்டா டக்குன்னு எந்திரிக்க முடியாது, அதனால தூக்கி விடுறதுக்காக ரெண்டு பேர் போயிருக்கிறாங்க. நான் உருவக்கேலி செய்யறேன்னு நினைக்காதீங்க, உருவக்கேலி இல்ல, உண்மையிலுமே அண்ணன் ராஜா அழக அம்மையப்பனுக்கு பெரிய மனசு, பறந்துபட்ட மனசு, அதனாலதான் பாஜகவில் போய் இணையறதுக்கு அவர் போயிருக்கிறாரு. ஆனா செய்தியாளர்கள்ட்ட நான் இணையறதுக்கு வரலங்க, எப்படி மாத்திட்டாரு அப்படின்னா, கட்சியில எவனும் சேரல, அந்த கட்சியில போய் எவனாவது சேருவானா? அதுவும் அண்ணாமலை தலைமையில. அண்ணாமலையே எதுக்கு ஐபிஎஸ் படிச்சாரு, எதுக்கு இப்ப தமிழ்நாட்டுல உருட்டிக்கிட்டு திரிறாருன்னு அவருக்கே தெரியாது. அப்படிப்பட்ட அண்ணாமலை கிட்ட போய் யாராவது சேருவானா அப்படிங்கிற அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம இவர் போயிட்டாரு. உடனே பத்திரிகையாளர் கேட்கறாங்க, அப்படி எதுக்கு நீங்க பாஜக இணைய வந்தீங்க, உங்களுக்கு நாம் தமிழர்ல வந்து சீட்டு கொடுக்கல அப்படிங்கிறனால இங்க வந்தீங்களா அப்படிங்கிற கேள்விகளை அடுக்கடுக்கா பத்திரிகையாளர் கேட்டிருக்கிறாங்க. பதில் சொல்ல முடியாம அண்ணன் அம்மையப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து ஈழத்துல மக்கள் பாதிக்கப்பட்டு இங்க வந்து இருக்கிறாங்க, அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்க சொல்லி modi அவர்களை சந்திச்சு பேசணும், அதுக்காக அண்ணாமலை கிட்ட நேரம் வாங்க வந்தேன் அப்படின்னு அந்தர் பல்ட்டி அடிச்சுட்டு அவரும் எஸ்கேப் ஆயிட்டாப்ல. இப்ப கடைசியா பாஜகவில் யாரா சேர்ந்தா அப்படின்னு பாஜகவினுடைய தொண்டர்கள் அஞ்சு மணிக்கு அண்ணாமலை சொல்லிட்டாப்ல. அண்ணாமலை போட்ட ஸ்கெட்ச் இது வரைக்கும் மிஸ் ஆனதே இல்லை. அவர் கன்னடத்து சிங்கம், கர்நா கர்நாடகால போலீஸா இருக்கும் பொழுது ஸ்கெட்ச் போட்டு ஸ்கெட்ச் போட்டு பழகுனவர் இப்ப ஸ்கெட்ச் போட்டு கட்டாயம் தூக்கிடுவார். எப்படி விஜயதரணியை வந்து பாஜகவுக்கு கொண்டு வந்தாங்களோ அந்த மாதிரி ரமேஷ் ஊட்டியுடைய எம்எல்ஏவை இங்க பாஜக கொண்டு வந்துருவாங்க, எஸ்பி வேலுமணியை கொண்டு வந்துருவாரு, கோவை வடக்கு மாவட்ட செயலாளரை வந்து அதிமுக செயலாளரை கட்சிக்கு கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்து கடைசியில எட்டி எட்டி பார்த்திருக்காங்க, ஒரு பய சிக்கல. பாஜகவில் சேர்றதுக்கு ஒருத்தன் கூட வரல அப்படிங்கிற செய்தி கேட்டு கடுப்பான எல்முருகன், கடுப்பான அக்கா வானதி சீனிவாசன். ஏன்னா இவங்க மொத்தமா எல்லாரும் சேர்ந்து தான் இந்த நாடகத்தை போட்டாங்க. அஞ்சு மணி அஞ்சு மணி இருங்க, நாலு மணி நேரம் இருக்கு, இருங்க மூணு மணி நேரம் இருக்கு, இருங்க ரெண்டு மணி நேரம் இருக்கு, இருங்க ஒரு மணி நேரம் இருக்கு, இப்படி பத்திரிகையாளர் சந்திக்கும் போதெல்லாம் நேரத்தை சொல்லிட்டே இருந்தாங்க. அஞ்சு மணிக்கு பாருங்க, அஞ்சு மணிக்கு பாருங்கன்னு. கடைசியில அந்த வெடி வைக்க போனோம்னா இந்த உளுத்து போன வெடின்னு சொல்லுவாங்கல்ல, அது வெடிக்க அது புஷ்ஷுன்னு போயிரும்ல, அந்த மாதிரி அண்ணாமலை ஏற்படுத்திய அந்த பின்பம் கடைசியில புஷ்ஷுன்னு போயிடுச்சு. உண்மையிலுமே அண்ணாமலை அவர்களுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப பெருசா இருக்கு. பாஜக அப்படிங்கிற கட்சியை வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்துடணும். ஏடா சொல்லிக்கிட்டு இருக்கேன் சிரிக்கிறீங்க. டேய், அவர் அண்ணாமலை கஷ்டப்பட்டு உழைக்கிறாருப்பா. அவர் பாவம் ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு வந்து தெரு தெருவா போய் தெருநாய் முளைச்சி தெருநாய் தெருநாய்க்கு வச்சுக்குமோ தெரு தெருவா போய் மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு. modi என்னத்தை கிழிச்சாரு, பத்து வருஷத்துல சீன எல்லையை விட்டு கொடுத்துட்டாரு, பத்து வருஷத்துல நாட்டினுடைய பொருளாதாரத்தை அதில் பாதாளத்துக்கு கொண்டு போயிட்டாரு. இந்த பத்து வருஷத்துல புதிய புதிய சட்டங்களை போட்டு நாட்டு மக்களை பயமுறுத்திக்கிட்டு இருக்காரு. புதிய புதிய சட்டங்களை போட்டு இங்க இருக்கிற நாட்டை வந்து வித்துக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது காடுகளை வந்து தனியாருக்கு கொடுக்கிறது, இங்க இருக்கிற தனியார் துறைகளை இது பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு கொடுக்கிறது, இப்படி பல கட்டமாக பல நுணுக்கமான வேலை திட்டங்களை செஞ்சாரு. கருப்பு பணத்தை வந்து ஒழிக்கிறேங்கிற பேர்ல இங்க இருக்கிற எல்லா பணத்தையும் செல்லாதுன்னு சொல்லி கடைசியில் நாட்டு மக்களை தெருவில் நிறுத்தி கேஸுக்கு வாங்குறதுக்கு காசு இல்லாம, கையில சாப்பாடு வாங்க காசு இல்லாம தெருவில் நின்று வங்கி வாசல்ல நின்று செத்து போனாங்க. இப்படிப்பட்ட சாதனைகளை நாட்டுல மீனவன் கொல்லப்பட்டா அவர் கண்டுக்க மாட்டாரு, மாணவன் இங்க இறந்தா கண்டுக்க மாட்டாரு, பாலியல் வன்கொடுமைகள் நடந்தா கண்டுக்க மாட்டாரு, நாட்டில் விவசாயிகள் போராடினா கண்டுக்க மாட்டாரு, மருத்துவர்களுக்கு போராடினா கண்டுக்க மாட்டாரு, மருத்துவமனைகள் இல்லை அப்படின்னு போராடினா கண்டுக்க மாட்டாரு. எதை பத்தியும் கவலை இல்லை, நமக்கு இந்தியாவை விற்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக பத்தாண்டு காலமாக தன்னுடைய உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு இந்த இந்தியாவை கூறு போட்டு விற்கிற வேலையை ஐயா modi அவர்கள் பார்த்திருக்காரு. அந்த விளக்கத்தை போய் அண்ணாமலை நான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவில் இணைய போறாங்க, பாஜகவுக்கு வாக்கு செலுத்த போறாங்க அப்படின்னு ஒரு கனவுல திரு அண்ணாமலை அவர்கள் இருக்காரு. ஆனா கடைசியில ரிசல்ட் பார்த்தா, இப்ப நேற்று புதிய தலைமுறையில கூட ஒரு இது போட்டிருக்கிறாங்க கருத்து கணிப்பு. உண்மையிலுமே புதிய தலைமுறை வந்து பாரிவேந்தர் அவர்களுடையது, அவங்க வந்து கூட்டணி கட்சி, பாஜக கூட கூட்டணியில் நிக்க போறாரு, பெரம்பலூர்ல வந்து அவர் வேட்பாளராக நிற்பாரு, இல்ல அவர் பையனை வேட்பாளராக நிறுத்த போறாரு. அவர் வந்து போட்டிருக்காங்க அந்த டிவியில பதினெட்டு பர்சன்டேஜ் பாஜகவுக்கு வந்து வாக்கு சதவீதம் வரும். நாங்க என்ன கேட்கிறோம், நீ எங்க போய் சர்வே எடுத்த, எங்க போய் எடுத்த, எப்ப எடுத்த? கேட்டா அந்த நெறியாளர் கேட்டதுக்கு நெறியாளர் சொல்றாரு, ஏழு மாசத்துக்கு முன்னாடி எடுத்தோம். ஏழு மாசத்துக்கு முன்னாடி இல்ல, நீ ஏழு நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்தாலும் பாஜக காரன் மட்டும்தான் பாஜக ஓட்டு போடுவேன்னு சொல்லுவானே தவிர வேற யாரும் தமிழ்நாட்டு மக்கள் யாரும் பாஜகவுக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லவே மாட்டாங்க. மூணு சதவீதத்துல இருந்து பதினெட்டு சதவீத வளர்ச்சி, பதினஞ்சு சதவீதம் கூடுதலா எப்படி வந்துச்சு? இந்த ஏழு மாத காலகட்டத்துக்கு முன்பாக தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லையா? ஐயா modi அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு இப்ப அடிக்கடி ஏன் வர்றாரு? இப்ப இன்னைக்கு கூட வந்திருக்கிறாரு ஐயா modi. தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வந்திருக்கிறாரு? நலத்திட்ட உதவிகள் தொடங்கி வைக்கிறதுக்கு. அதுக்கு வந்திருக்காரு, இதுக்கு வந்திருக்காரு, எல்லாம் சரி. இந்த மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு? நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைக்கிறீங்க, புதிய திட்டங்களை ஏர்போர்ட் முனையத்தை தொடங்கி வைக்க வர்றீங்க. ஏர்போர்ட் முனையத்தை திறந்துட்டா நாட்டு மக்களுக்கு சோறு வந்துருமா? இங்க இருக்கிற எல்லாருக்கும் அரிசி பருப்பு வெண்டைக்காய் வந்துருமா? இந்த புரிதல் அண்ணாமலைக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு அவரே பாஜக இருக்க மாட்டாரு. ஏன்னா பாஜகங்கிற கட்சி இந்த மனித குலத்துக்கே எதிரான கட்சி. அந்த கட்சியில இருந்துகிட்டு அண்ணாமலை எதிர்பார்ப்பு அப்படின்னு வச்சிருக்காருல்ல, அது ரொம்ப ஓவர் தான். அதாவது ஒரு ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்கல்ல, இருக்கிறத வச்சு முளம் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நீங்க கட்சியை வளர்க்கறதுக்கு இங்க வேலை பார்க்கலாம். ஆனா நீங்க எதிர்பார்க்கிறது ஒரு பெரிய பின்பமாக அண்ணாமலையை சொன்னாங்க. கடைசியில் அண்ணாமலை போட்ட ஸ்கெட்சும் கருன்னு கிழிஞ்சிருச்சு. பாஜகவில் யாருமே இணைய மாட்டாங்க அப்படிங்கிற செய்திகள் இப்ப பாஜகவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வந்து ஒரு வார காலத்துக்கு அதை தள்ளி வச்சிருக்காங்களாம். எது நேற்று நடத்த நடக்க வேண்டிய அந்த ஐந்து மணி சந்திப்பு, ஐந்து மணி இணைப்பு, அது வந்து ஒரு வாரத்துக்கு தள்ளி வச்சிருக்காங்களாம். சரி, ஒரு வாரம் கழிச்சாவது அண்ணாமலை தலைமையில யாரு வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம காத்திருந்து பார்ப்போம். அப்படியே காத்திருந்து காத்திருந்து இலவு காத்த கிளி போல எங்களை பரிதவிக்க விட்டுறாதீங்க மிஸ்டர் அண்ணாமலை. அதனால நீங்க தயவு செய்து யாரையாவது உங்க சொந்தக்காரன் பந்தக்காரன் கரூர்ல இருக்கிறவன் எவனையாவது கூட்டிட்டு வந்து கோயம்புத்தூர்ல வச்சு கூட இவர் கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளருங்க, அந்த கட்சியில இருந்தாரு இந்த கட்சியில இருந்தாரு எதையாவது ஒரு பொய்யை சொல்லியாவது கட்சியில ஒரு நாலு பேரை இணைச்சிட பார்ப்போம். வரமாட்டான். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் நீங்க எவ்வளவு பாதிப்புகளை உண்டுபடுத்தியிருக்கீங்க, பாஜகங்கிற கட்சி இந்த மண்ணில் என்னென்ன சேட்டையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு அண்ணாமலையை வச்சு நீ என்னென்னலாம் நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிற, எல்முருகனை வச்சு என்ன நாடகம் போடுறீங்க, நீங்க தான் ஜெயிச்சிருவீங்களே, பதினெட்டு விழுக்காடு புதிய தலைமுறையில போட்டிருக்காங்களே, அப்புறம் ஏன் எல்முருகன் அவர்கள் மாநிலங்களவையில் அதுவும் ராஜஸ்தான்ல இருந்து அவர் போகணும், ஏன் தமிழ்நாட்டில இருந்து ஜெயிச்சிட்டு போயிருக்கலாமே? இல்ல அதே போல nirmala sitharaman அவங்களும் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க, கர்நாடகால கடந்த முறை நாடாளுமன்ற வேட்பாளராக இதுல இருந்து ராஜ்யசபா உறுப்பினராக போயிட்டாங்க. ஏன் நீங்க தான் பாஜக தான் பதினெட்டு விழுக்காடு வந்துருமே, பதினெட்டு விழுக்காடுனா நாலுல இருந்து ஆறு சீட்டு எம் எம்பி சீட்டு நீங்க ஜெயிச்சிருவீங்க. அவ்வளவு தில்லு, அவ்வளவு தெம்பு, அவ்வளவு திராணி இருக்கக்கூடிய பாஜக களத்துல வேட்பாளரை நிப்பாட்டி வச்சு நீ ஜெயிச்சு கூட்டு போக வேண்டியதானே. புதிய தலைமுறை ஏன் அவ்வளவு முட்டு கொடுக்குதுன்னா அவரு அந்த நாலுல இருந்து ஆறு சீட்ல அவரும் ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில ஒரு அந்த நப்பாசையில பாரிவேந்தர் அவர்கள் இந்த மாதிரி இதை போட சொல்லியிருக்கலாம். எப்படியோ அண்ணாமலையினுடைய குட்டு தமிழ்நாட்டில் டெய்லியும் வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. என் மண் என் மக்கள்னு கிளம்புனாரு. ஆறு மாத பயணம், ஆறு மாத பயணத்துல பாஜக வளர்ந்துருக்கா அப்படின்னா இல்ல. ஏன் வளரல அப்படின்னா உண்மை என்னன்றது, கள நிலவரம் என்னங்கிறது பாஜகவில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர்கள் இந்த நாட்டுக்கு அவ்வளவு தீங்கானவர்கள், அவ்வளவு செயல் திட்டங்களை இங்க கொண்டு வந்து இறக்கி வச்சிருக்காங்க. அம்பானியை வளர்த்து விடுறது, அதானியை வளர்த்து விடுறது, தனிப்பெரும் முதலாளிகளுக்காக நாட்டு மக்கள் நாட்டினுடைய பொதுத்துறை நிறுவனங்களை கூறு போட்டு விற்கிறவருக்கு எவன் ஓட்டு போடுவான், எவன் அந்த கட்சியில போய் சேருவான்? அதனால அண்ணாமலை திருப்பி நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் விட்டுட்டு மறுபடியும் போய் ஏதாவது ஒரு கம்பெனியில சேர்ந்து அங்கே போய் ஒரு மேனேஜராக அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பாருங்க. நீங்க கடைசி வரை பாஜகவில் இருக்கிறவங்களே அண்ணாமலையுடைய தலைமையை விரும்பல. அண்ணாமலை தலைமையில இப்ப நீங்க சொல்றீங்க பதினெட்டு விழுக்காடு நாங்க வந்து பாஜக வளர்ந்துருச்சு அப்படிங்கிறீங்க, அப்புறம் ஏன் ஒருத்தர் கூட உங்க கூட கூட்டணிக்கு வரல அப்படின்ற கேள்விக்கு அவர்கள்ட்ட பதில் கிடையாது. யாருமே கூட்டணிக்கு வரல, ஜி கே வாசனை தவிர. ஜி கே வாசன் போனாரு, ஜி கே வாசன் கட்சியில இருக்கிற இன்னொருத்தர் அவர் கிளம்பிட்டாப்ல, வாங்க கூட போய் பாஜக கூட கூட்டணி வச்சலாம் நான் வந்து களத்துல நிக்க முடியாது அப்படின்ட்டு அவர் கட்சியை விட்டு கிளம்பிட்டாப்ல. அப்ப ஜி கே வாசன் கட்சியில இருக்கிறதே நாலு பேர் தான். அந்த நாலு பேர்ல ஒரு ஆள் கிளம்பி போயிட்டாப்ல. இன்னும் மூணு பேரை வச்சு அவர் எப்படி தேர்தல் சந்திக்க போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஆக மொத்தம் பாஜக கூட்டணி தமிழ்நாட்டுல மண்ணை கப்ப போகுது. அண்ணாமலை அவர்களுடைய மூஞ்சில சேத்த வாரி பூச போறாங்க.
தலைகள் சிதறவா, அசுரவா அசுரவா அசுர பகைகள் கதறவா.